Super star Rajinikanth, Sathyaraj, Nagarjuna, Shruti Haasan உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாக்கியுள்ள படம் கூலி. சூப்பர் ஸ்டாரை லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். இந்த படத்துக்கு சன் பிக்சர்ஸ் தான் தயாரிப்பு நிறுவனம் என்ற தகவல்கள் வந்ததில் இருந்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் தீபாவளி கொண்டாடும் அளவிற்கு மகிழ்ச்சியாக உள்ளார்கள். காரணம் காம்பினேஷன் அப்படி. படத்தை இந்திய அளவில் கொண்டு சேர்க்க ஏதுவாக நட்சத்திரங்களை படத்தில் களமிறக்கி உள்ளதால் எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே உள்ளது. சூப்பர் ஸ்டாருக்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கும் தயாரிப்பு நிறுவனம் என்றால் அது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மட்டும்தான். இதனால் படம் கன்ஃபார்ம் வெற்றி, அதில் சந்தேகமே வேண்டாம் என சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் செம ஜாலியாக உள்ளார்கள். அதே நேரத்தில் படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் என்பதால் படத்தை உருவாக்குவதில் இயல்பாகவே லோகேஷ் கனகராஜுக்கு அழுத்தம் ஏற்பட்டு விடுகிறது. காரணம், ஏற்கனவே கார்த்தி, கமல், சூர்யா, விஜய் என அவர்கள் அனைவரது திரை வாழ்க்கையில் சம்பவம் செய்து வைத்துள்ளார். அப்படி இருக்கும்போது அதில் எங்காவது கொஞ்சம் மாஸ் குறைந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை ஒரு வழி செய்து விடுவார்கள். ஏற்கனவே படப்பிடிப்புக்கு இடையில் ரஜினிகாந்த் தான் ஏற்கனவே செய்த திட்டத்தின்படி செய்து கொண்ட அறுவை சிகிச்சைக்கு லோகேஷ் கனகராஜ் மீது பழியை போட்டார்கள். அதன் பின்னர் லோகேஷ் கனகராஜ் அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்த பின்னர் தான் ரசிகர்கள் அமைதியானார்கள். இப்படியான நிலையில் படத்தின் மொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்து விட்டதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக வீடியோ வெளியிட்டு தெரிவித்துள்ளார்கள். இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இதற்காக வெளியிடப்பட்ட வீடியோவில் லோகேஷ் கனகராஜ் ஆக்ஷன் சொல்லும் போது ஆக்ஷன் சார் என கூறுகிறார். அதை உன்னிப்பாக கவனித்து ரஜினிகாந்த் ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை பாராட்டி வருகிறார்கள். படத்தில் அனைவருக்கும் சண்டை காட்சிகள் இருக்கிறது என கூறப்படுகிறது. எனவே இந்த படத்தில் ஆக்ஷன் காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கலாம். மேலும் படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார் என்பதால் படத்தின் பாடல்களுக்காக ரசிகர்கள் காத்து கொண்டு உள்ளார்கள். அதேபோல் படத்தை வரும் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது என கூறப்படுகிறது. இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்போது ஜெயிலர் டூ படத்திற்கான படப்பிடிப்பில் ஈடுபட்டு வருகிறார். சூப்பர் ஸ்டார் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி இந்த ஆண்டுடன் ஐம்பது ஆண்டுகள் ஆவதால் கூலி படத்தை கொண்டாட அவரது ரசிகர்கள் காத்து கொண்டு உள்ளார்கள். இந்த ஆண்டு தீபாவளிக்கு விஜயின் ஜனநாயகம் திரைப்படம் வெளியாகாது என்பது திட்டவட்டமாக தெரிந்த நிலையில் தீபாவளி போட்டியில் சிவகார்த்திகேயனின் மதராசி மற்றும் கார்த்தி நடித்த சர்தார் டூ உள்ளிட்ட படங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டன. ஆனால் தற்போது ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் தீபாவளியை முன்னிட்டு வெளியானால் மற்ற படங்களின் ரிலீஸ் தள்ளி போகும் அல்லது முன்பாகவே வெளியாகும் சூழல் உருவாக்கி இருப்பதாக கோலிவுட்டில் பரபரப்பான பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன.
மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் வெளியாகும் என ரசிகர்கள் காத்துக் கொண்டிருந்தனர். ஏற்கனவே அந்த தேதியை சூர்யாவின் ரெட்ரோ திரைப்படம் புக் செய்து வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் தனுஷின் இட்லி கடை திரைப்படம் ரிலீஸ் தள்ளி போகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதம் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியுள்ள தக்லீஃப் திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்நிலையில் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் தீபாவளியை முன்னிட்டு வெளியாகும் என சில தகவல்கள் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.